புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது? பொதுவாகவே புரட்டாசி மாதம் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் மாதம். இத்தனை மாதமாக வெயிலால் சூடாகியிருந்த பூமி மழை நீரை ஈர்த்து வெப்பத்தை குறைக்க ஆரம்பிக்கும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் சூட்டை கிளப்பிவிடும். இது வெயில் கால வெப்பத்தைக் காட்டிலும் மோசமானது, கெடுதல் தரக்கூடியது. இந்த நேரத்தில் அசைவம் சாப்பிடுவது உடல் சூட்டை அதிகப்படுத்தும். அதே நேரத்தில் அசைவ உணவில் நாம் சேர்க்கும் மசாலா பொருட்கள் காரத்தை அதிகப்படுத்தும். அதிக வெப்பமான காலத்தில் காரம் நிறைந்த உணவுப் பொருட்களை உண்ணும் பொழுது செரிமானக் கோளாறு மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்படும். உடல் நலத்தை குறைக்கும். அது மட்டுமன்றி சரிவர பெய்யாத மழை, திடீர் வெப்ப மாறுதல் நோய்க்கிருமிகளை உருவாக்கிவிடும். காய்ச்சல், சளி போன்ற தொந்தரவுகள் அதிகரிக்கும். இதனை தவிர்ப்பதற்காகவே வழிபாட்டின் மூலம் அறிவியலை நம் முன்னோர்கள் புகுத்தியுள்ளனர். துளசியானது இதை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இதற்காகவே புரட்டாசியில் விரதம் இருந்து அசைவம் ஒதுக்கி பெருமாள் கோயிலுக்குச் செல்லும் வழக்கத்தை ஏற்படுத்தினர். நமது உடல் நலனுக்காக நமது முன்னோர்கள் கடைபிடித்த இந்த விரதத்தை நாமும் கடைபிடித்து நமது உடலை பாதுகாப்போம். அனைவருக்கும் பகிருங்கள். உணவே மருந்து பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள்.